அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய சேனல்லையே பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை புதிதாக வருபவர்கள், புதிதாக இணையபவர்கள் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனுடைய பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம காணொலி பார்த்துட்டு வர்றோம், வீடியோ பண்ணிட்டு வர்றோம். இதில் ஒரு நியூஸ் பேஸ்டோ இல்லை சார்ட்டோ, நம்மளுக்கு வந்துட்டு வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்டோ, அடுத்து FII DI டேட்டாவோ எதுவுமே நம்ம பார்ப்பதில்லை. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்க்கணும். முதல்ல நீங்கள் ஆப்ஷன் பிரீமியத்தை பற்றி புரிதல் உங்களிடம் இருக்க வேண்டும். இந்த ஆப்ஷன் பிரீமியம் எதை நோக்கி பயணம்னா எக்ஸ்பைரியை நோக்கி பயணம். இந்த எக்ஸ்பைரியில் வந்துட்டு ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷன் ஏடிஎம்ல கொஞ்சம் நியர்பை இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷனில் வேல்யூவே இருக்காது. அப்போ இதை வைத்து தான் நம்ம கிட்டத்தட்ட 4 வருடத்திற்கு மேலே இந்த காணொலி பதிவேற்று பண்ணிட்டுறோம். ஒருவர் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் மட்டும் தொடர முடியும். ஒரு 4 ஆண்டுகள் ஒருவர் வந்துட்டு ஒரு ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பார்க்குறாரு அப்படின்னா நிஜமாக நீங்கள் நினச்சி பாருங்கள், உண்மையாக நினச்சி பாருங்கள், இது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அப்போ இதை தொடர்கிறார் அப்படின்னா அப்போ அதில் எவ்வளோ தூரம் உண்மை நிலை இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் உணர வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரிசர்ச் நம்ம என்னன்னா, இது வந்துட்டு எல்லாத்துக்குமே தெரிந்த படம் அருணாச்சலம் அப்படிங்கிற படம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரு ரஜினி அவர்களுக்கு வந்துட்டு ஒரு தொகை கொடுத்து அதை செலவிட பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இங்கே டைம் வேல்யூ ஒன்றுன்னு நம்ம என்எஸ்சி என்ன கொடுத்துட்றாங்க, ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் டைம் வேல்யூன்னு கொடுத்துட்றாங்க. அந்த டைம் வேல்யூவை எக்ஸ்பைரி என்னைக்கு 0 பண்ணணும். மார்க்கெட் ஏறினாலும் ஏறணும், மார்க்கெட் இறங்கினாலும் ஏறணும், ஆனாலும் இதை 0 பண்ணணும். இதுதான் இதோட கான்செப்ட். இந்த கான்செப்டை நீங்கள் முதல்ல உணர்ந்தால் மட்டும்தான் இதனை பற்றி புரிதல் உங்களுக்கு இருக்கும். அப்போ எதை நோக்கி பயணம்னா எக்ஸ்பைரியில். அப்போ ITM option, ATM option, OTM ஆப்ஷனை பற்றி புரிதல் ஏற்படுத்தி கொண்டு இதனை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு ஜூன் 4ஆம் தேதி 23,562 வர்த்தகம் ஆயிட்டு இருக்காங்க. இது மந்த்லி ஃபியூச்சர். நேரம் 6:54 அடிப்படையில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரோட நேற்றைய ஹை வந்துட்டு 23,844 போட்டிருக்காங்க. ஆனால் இதை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரோக், ஒரு ஸ்பைக் மட்டும் சொல்லலாம், அந்த மாதிரி தான் வந்துட்டு வந்தாங்க. அப்போ 23,501 ஓப்பன்னா அப்போ அந்த ஓப்பன் எடுத்துக்கலாம். அப்போது இது வந்து விரைவாக சென்று வந்ததால் இது எடுத்துக்கலாமா வேண்டாமாங்கிறத விட இப்போ பார்த்தால் இதற்கு இன்சைடு அப்படிங்கிறதா தெரியுது. அப்போ இன்சைடு மார்க்கெட்டை வர நம்மளுக்கு பிரேக் அவுட் அப்படிங்கிறது வந்துட்டு இதை பிரேக் பண்ணால் தான் உங்களுக்கு மொமெண்டம் இருக்கும். அப்போ இதோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700 புள்ளிகள். அப்போ 350 புள்ளிகள்னா 23,500 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நடுநிலை புள்ளியாக ஃபியூச்சருக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் அட்டவணை நம்ம பார்த்துருக்குறோம். அட்டவணை போட்டியாளர்கள் இப்போ வந்து ஃபுல்லாகவே கால் ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க இன்னைக்கு ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் இவங்க பலமாக இருக்கணும். இப்போ ஒருத்தர் பலம் பலவீனம் அப்படிங்கிறத நம்மளுக்கு தென்பட்ட மாதிரி இதுதான் ப்ளஸ் ஆர் மைனஸ். அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் ப்ளஸ் மேலே இருந்தாங்கன்னா ப்ளஸ், கீழே இருந்தாங்கன்னா மைனஸ். இதை வச்சு நம்ம வந்துட்டு பார்க்கும்போது இவங்க கம்பல்சரி எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை உற்று கவனிக்கணும். இதுதான் நம்மளுக்கு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டுக்கு இது உதவ போகுது. இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரைக் நம்மளுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரைக் வந்துட்டு ஒரு ப்ரீமியம் வந்துட்டு சமமாக இருக்கும். அந்த சமம் தான் மீட்டிங் பாயிண்ட். அந்த மீட்டிங் பாயிண்ட் எதை கான்செப்டாக ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஃபியூச்சரை பேஸ் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ க்ளோசிங் 23,400 கொடுத்துட்டாங்க. 23,400 கால் ஈக்குவல் டு 23,400 புட்டாக இருக்கணும். அப்போ இது 407ங்கும் போது ஒரு சிறிது தொகை வந்து கால் ஆப்ஷன் சைடு அதிகமாக இருக்கணும். அவ்வளோதான் கான்செப்ட். இப்போ பாருங்க, 23,400 நான் போடுறேன், 486, 470. அப்போது ஃபியூச்சரோட அடிப்படையில் ஸ்ட்ரைக்குகளை வந்துட்டு இது சமப்படுத்தணும். இதுதான் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட். அப்போது இப்போ 4000 அப்படின்னு எடுத்துக்கிட்டா 24,000 கால் ஈக்குவல் டு 24,000 புட் அங்கே இருக்கணும். ஃபியூச்சர் 24,000 இருக்கும்போது அப்போ அது என்ன விலை இருக்கணும் கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இவங்க அட் the மணி வந்து 486 ரூபா 470 ரூபானா அப்போ 24,000 கால் 24,000 புட் வந்துட்டு 470 ரூபாய்க்கு கீழே தான் இணைய முடியும். அந்த மீட்டிங் பாயிண்டோட ப்ரைஸ் வந்து அப்படி தான் இருக்க முடியும். அப்போது அதுதான் ஏடிஎம் ப்ரைஸை வச்சுட்டு DECAY பாருங்க அப்படின்னு அதற்கு ஒரு காணொலி கொடுத்துருக்குறோம். அப்போது எல்லாத்துக்கும் நம்ம காணொலி கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா ரிசர்ச் பண்ணணும். அந்த ரிசர்ச் தான் என்னென்ன ரேட், யார் யார் எப்போ எப்படி எல்லாம் இருப்பாங்க, போட்டியாளர் யார், இந்த போட்டியாளர் யார் வெற்றி பெற போகிறா, யார் போட்டியாளர்லாம் மோனோபோலியாக இருந்தால் அந்த சைடோட ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் எப்படி இருக்குது, மோனோபோலி இல்லைன்னா அது வந்து ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷனாக இருக்காது, வால்டைலாக மாறிடும். அப்போ ஒவ்வொருத்தரோட பலம் பலவீனம் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட, இப்போ 23,400 கால்னா இவங்க ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க. அப்போ இவங்களோட பலம் பலவீனம், இவங்களோட ரேஞ்ச் என்ன, அனைத்துமே உங்களுக்கு தெரிந்திருக்கணும். அப்போ தான் சந்தை பற்றி புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இது பேங்க் நிஃப்டி. நிஃப்டியோட ஆப்ஷன் செயினை ஒருக்கா பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 23,200 டு 23,300 எடுத்துக்கிட்டால் 100 புள்ளி. இவங்க பார்த்தீங்கன்னா 408, இவங்க பார்த்தா 335, 743. 100 ரூபாயை கழிச்சிட்டா 643. இந்த 375, 277, 592 வராங்க. அப்போது இந்த கணக்கீடு நான் இங்கே தப்பாக போட்டேன், 652. அப்போ வந்துட்டு நம்மளுக்கு இதுதான் டைம் வேல்யூ. நிறைய பேர் டைம் வேல்யூன்னு என்ன, இன்ட்ரென்சிக் வேல்யூ ப்ளஸ் நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு புரிதலுக்காக நான் டைம் வேல்யூன்னு நான் மாற்றுறேன், புரிதலுக்காக. இதுதான் எதிர்பார்ப்பு. இந்த டைம் வேல்யூ தான் ஜீரோ பண்ணுவாங்க. அப்போ இந்த ஜீரோ வந்துட்டு கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும். அப்போ உங்களுக்கு ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கும், ஓடிஎம் ஆப்ஷனுக்கு ஜீரோ பண்ணணும். அதுதான் இதோட கணக்கு. அப்போ இதை முதலில் புரிந்து கொண்டால்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபின் நிஃப்டி இன்றைய போட்டியாளர்கள் நேற்று எங்கே இருந்தாங்கன்னு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து 22,596 இருந்திருக்காங்க. 22,596, 24,500 கால், 24,000 கால், 23,000 கால், 22,500 கால், 23,500 கால். இது ஒரு 22,600 கால், 22,500 புட்டே கொடுத்துட்டாங்க. அப்போ சந்தை வந்துட்டு இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக கொடுத்துருக்குறாங்க. 22,500, இங்கே 24,500. அப்போ 23,500 ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்க போகுது. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ போட்டியாளரெல்லாம் பார்த்துட்டா 24,500க்கும் 22,500க்கும் 23,500 மிட் பாயிண்ட். 24,500 கால் பார்த்தீங்கன்னா 28 ரூபா க்ளோசிங். அப்போ 24,528, 22,500 போட்டு 251 ரூபா. அப்போ 22,250 தான் இருக்க போகிறாங்க. இந்த மாதிரி ஜோன் தான் இருக்க போகுது. அப்போ இதில் வந்து நம்மளுக்கு இவங்களுடைய ஆப்ஷன் செயினை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு எங்கே ஃப்யூச்சர் இருக்கிறாங்கன்ட்டு அப்படின்னு முடிவு பண்ணலாம். ஃப்யூச்சரை எளிதாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்று கால் புட்டோட வித்தியாசம் பார்க்கணும், இல்லைன்னா எந்த ப்ரைஸ் ஒரு சரிசமமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே 290, இது 350, இது 312, இது 300. அப்போ 22,750 இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இதை நம்ம கண்டுபிடிக்கலாம். 22,700க்கு கால் புட்டோட வித்தியாசத்தின் அடிப்படையில் 40 ரூபா வித்தியாசம். அப்போது 22,740 ஃப்யூச்சர் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளலாம். பார்த்திங்கன்னா நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டின்னு எடுத்துட்டாலும் கூட அனைத்திலையுமே புட் ஆப்ஷன்ஸோட டைம் வேல்யூ தான் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த புட் ஆப்ஷன்ஸோட டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும்போது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், சந்தை மேலே செல்வதற்குண்டான வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். சந்தை சைடுவே அல்லது இறங்க முகத்திற்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும், சைடுவேக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும். இந்த டைம் வேல்யூ ரெண்டும் ஈவனானதுக்கு அப்புறம்தான், சமமானதுக்கு அப்புறம்தான் ஒன் சைடு இம்பேக்டை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். இது அனைத்துமே நீங்கள் சுய ஆய்வு தான் செய்யணும். ஏன்னா மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்னு கொடுத்தாச்சு. மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்னா என்ன ஆகணும்? Premium equal to premium. அப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் சந்தையை பார்த்து பழக வேண்டும். சுய ஆய்வு செய்யுங்க. இது எப்பவுமே ஒரு ரிசர்ச் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது தான். ஒன்று பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறவர் அது ரிசர்ச் கிடையாது. நீங்களே அதனுடைய உள்ளுணர்வு, அங்கே உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.